ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர்கே டெல்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பேச இருப்பது கல்வி பற்றி. இப்பொழுது பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்தல் முடிவுகள் வந்துவிட்டது. தேர்தல் முடிவுகளில் வெற்றி பெற்ற மாணவர்களும் மாணவிகளும் அடுத்ததாக என்ன படிக்கலாம், எந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம், எந்த துறையை தேர்ந்தெடுத்தால் அந்த கல்வியில் தேர்ச்சி பெற முடியும், அதன் மூலமாக வேலைக்கு சென்று பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் எப்படி பிரகாசமாக இருக்கும் என்று ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் எதிர்கால கனவுகள் இருக்கும். அந்த கனவுகளுக்கு பக்கபலமாக இருக்கின்ற தாய் தகப்பனும் மற்றும் அவர்களுடைய உறவினர்களும் நண்பர்களும் பலவிதமான கற்பனையோடு எந்த கல்லூரியில் சேர்க்கலாம், எந்த படிப்பை தேர்ந்தெடுக்கலாம், இதை படித்து முடித்தால் எப்படிப்பட்ட வேலை கிடைக்கும், அது உள்நாட்டில் கிடைக்குமா வெளிநாட்டில் கிடைக்குமா என்று பலவிதமான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். கல்வித்துறையை பற்றி கல்வியை பற்றி மட்டும்தான் நாம் இப்பொழுது இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது ஒவ்வொரு லக்னத்திற்கும், லக்னம் என்பது வேறு ராசி என்பது வேறு என்பதை அடிக்கடி சொல்லியிருக்கின்றோம். இப்போது நாம் சொல்ல இருப்பது மொத்தம் லக்னம்தான். லக்னம் தெரியாதவர்கள் ராசிக்கே நீங்கள் பார்த்து கொள்ளலாம். முழு விவரமாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். இது உங்களுக்கு நிச்சயமாக மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் சரி பெற்றவர்களுக்கும் சரி கட்டாயம் பயன்படும் என்ற நம்பிக்கையில் பலவிதமான பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்த விஷயத்தை இப்போது நாம் உங்கள் முன்னால் இப்பொழுது நாம் சொல்ல இருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். துலாம் லக்னத்திற்கு உண்டான கல்வித்துறைகளை பற்றி பேச இருக்கின்றோம். எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருந்தால் எப்படிப்பட்ட துறையில் கல்வித்துறையில் அந்த மாணவரோ மாணவியோ படித்து சாதனை படைப்பார் என்கின்ற கிரக அமைப்பை பற்றி பார்ப்போம். எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னமும் லக்னாதிபதியும் வலிமையடைந்திருக்க வேண்டும். அந்த வகையிலே துலாம் லக்னக்காரர்கள் உங்களுடைய லக்னமும் லக்னாதிபதியான சுக்கிரனும் நிச்சயமாக வலிமை அடைந்திருக்க வேண்டும் என்பது அடிப்படை விஷயமாகும். அடுத்தபடியாக எந்த லக்னமாக இருந்தாலும் ரெண்டாம் வீட்டு அதிபதியும் நான்காம் வீட்டு அதிபதியும் வலிமை அடைந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் படிப்பில் சாதனை படைக்க முடியும். குறிப்பாக ரெண்டாம் வீட்டு அதிபதி வலிமை பெற்றிருந்தால்தான் அடிப்படை கல்வி படிக்க முடியும். ரெண்டாம் வீட்டு அதிபதி வலிமையாக இருந்தால்தான் அவர் எந்த துறையில் சாதனையை படிப்பார், எந்த துறையில் அவருக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும், எப்படிப்பட்ட கலைகளில் மிகப்பெரிய பாண்டித்யம் அடைவார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். நாலாம் வீட்டு அதிபதி வலிமையாக இருந்தால், அதாவது சனி பகவான் வலிமையாக இருந்தால் எத்த எப்படிப்பட்ட படிப்புகளெல்லாம் எந்தெந்த துறையில் அவர் சாதனை படைப்பார் என்பதை நிச்சயமாக தெரிந்து கொள்ளலாம் என்பது அடிப்படை விதியாகும். இரண்டு நாலாம் வீட்டுக்கு அடுத்தபடியாக கல்விக்கு அதிபதியான புதனையும் உலக ஞானத்தையும் அறிவியை பெரிய அறிவியை கொடுக்கக்கூடிய குரு பகவானுடைய பலத்தையும் கட்டாயம் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மாணவர் எந்த கல்வித்துறையில் படித்து சாதனை படைத்து அந்த சாதனை மூலமாக தொழிலையும் சரியான முறையில் படிப்புக்கேற்ற வகையிலே அமைத்துக் கொள்வாரா என்பதை நாம் ஊகித்துக் கொள்ளலாம். ஐந்தாம் வீட்டு அதிபதியும் பார்க்க வேண்டும். நாலாம் வீட்டு அதிபதியை ஐந்தாம் வீட்டு அதிபதியாக சனி பகவானாக வருவதனால் அதை பற்றி கவலை இல்லை. நாலாம் வீட்டு அதிபதியான சனி பகவான் வலுத்தாலே ஐந்தாம் வீட்டு அதிபதியான சனி பகவான் சனி பகவானும் தன்னால் வலிமை பெற்று விடுவார் என்பதே அடிப்படை விஷயமாகும். இப்போது எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருந்தால் எந்த துறையில் அவர் சாதனை படைப்பார் என்பதை ஒரு சில உதாரணங்களோடு குறிப்பிட்ட கல்வித்துறைகளை நாம் இப்போது நாம் பார்ப்போம். லக்னாதிபதி ஆன சுக்கிரன் வலிமையாக இருந்தால்தான் கடுமையான முறையில் உடல் உர உடல் வலிமையோடும் உள்ள தைரியத்தோடும் கடுமையான முறையில் உழைத்து படிக்கக்கூடிய ஆற்றலும் எதிர்காலத்தில் உழைக்கக்கூடிய ஆற்றலும் கட்டாயம் இருக்கும் என்பது அடிப்படை விதி. அதன் அடுத்தபடியாக ரெண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாயும் நாலாம் வீட்டு அதிபதி சனியும் சேர்ந்தால் இவர்கள் நிச்சயமாக பொறியியல் துறையில் மிகப்பெரிய அளவில் சாதனை படைக்கலாம். காரணம், செவ்வாய் என்பது மின்சார கிரகம், மண் சார்ந்த கிரகம், பூமிக்காரகன். சனியும் என்பது ஆராய்ச்சி கிரகம், மண் சார்ந்த கிரகம், இரும்பு சம்பந்தப்பட்ட உலோகத்தை குறிக்கக்கூடிய கிர கிரகம். அதனால் செவ்வாயும் சனியும் சேர்ந்தால் துலாலக்கணக்காரர்கள் பொறியியல் துறையில் மகத்தான சாதனை படைக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டாகும். பொறியியல் துறையில் பலவித பலவிதமான பிரிவுகள் உள்ளது. உங்களுக்கு எந்த பிரிவில் ஆர்வம், இயற்கையான ஆர்வம் உள்ளதோ அதில் நீங்கள் கட்டாயம் தேர்ந்தெடுத்து கொண்டால் இன்ஜினியரிங் என்கின்ற பொறியியல் துறையில் துலாலக்கணக்காரர்கள் நிச்சயமாக தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அதில் ஆணாக இருந்தாலும் சரி, மாணவராக இருந்தாலும் சரி, மாணவியாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை முடிவு செய்து கொள்ளலாம். அடுத்தபடியாக ரெண்டாம் வீட்டு அதிபதியான செவ்வாயும் நாலாம் வீட்டு அதிபதி செவ்வாய் சனியும் குருவும் சூரியனும் வலிமை கொண்டு இருந்தால், புதனும் புதனும் சூரியனும் வலிமை கொண்டு இருந்தால் நிச்சயமாக மருத்துவத்துறையில் நீங்கள் சாதனை படைக்கலாம். அவசியம் எந்த லக்னமாக இருந்தாலும் முதலில் சூரிய பலம் மிக மிக அவசியம் மருத்துவத்துறைக்கு. சூரியன் பலம் இருந்தால்தான் மருத்துவத்துறையில் பெரிய அளவில் சாதனை படைக்கலாம். மிக எளிதாக அந்த சீட்டும் அந்த வாய்ப்பும் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். உடன் செவ்வாயும் இருந்தால் பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக, புதனும் இருந்தால் புத்திசாலித்தனத்தாலும் அறிவு கூர்மையாலும் மருத்துவத்துறையில் கைராசிக்காரர் என்கின்ற மருத்துவராகலாம். மிக எளிதான முறையில் உங்களுக்கு மருத்துவ துறையில் நுழைவதற்கு நீட் போன்ற தேர்வுகளில் எளிதாக வெற்றி அடைந்து எளிமையான வகையில் படித்துவிட்டு மிக பெரிய அளவிலே ஆராய்ச்சி செய்து பெரிய மருத்துவராக ஆகக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும் என்பது நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயமாகும். ஆக லக்னாதிபதி சுக்கிரனும் இரண்டாம் வீட்டதிபதி செவ்வாயும் சனியும் சூரியனும் புதனும் சேர்ந்திருந்தால், வலிமை பெற்றிருந்தால் ஜாதகத்தில் நிச்சயமாக நீங்கள் மருத்துவத்துறையில் சாதனை பண்ணலாம். அடுத்தபடியாக ரெண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாயும் புதனும் லக்னாதிபதி சுக்கிரனும் குருவும் குருவும் வலிமையாக இருந்தால் கம்ப்யூட்டர் துறையில் மிக பெரிய அளவிலே நீங்கள் கட்டாயம் சாதனை பண்ணலாம். கம்ப்யூட்டர் துறைக்கு நிச்சயமாக புதனுடைய பலம் மிக மிக அவசியம். அந்த வகையிலே நீங்கள் இந்த இந்த வலிமை, புதன் வலிமை இருந்தால் நிச்சயமாக கம்ப்யூட்டர் துறையில் நிச்சயமாக நீங்கள் சாதனை படைத்து பெரிய அளவிலே அதனுடைய ஆராய்ச்சியும் செய்து மிக பெரிய அளவிலே செல்லவும் செல்வாக்கும் எதிர்காலத்தில் ஈடுபட்டிருக்கின்ற கம்ப்யூட்டர் துறையில் நிச்சயமாக நீங்கள் சாதனை படைக்கலாம். அதே வேளையில் புதனும் குருவும் சாதனா சாதகமாக செவ்வாயும் சாதகமாக இருந்தால் வழக்கறிஞர் தொழிலில் நீங்கள் ஈடுபடலாம். வாக்கால் தான் வழக்கறிஞர் தொழில் நடக்கின்றது. எந்த தொழிலாக இருந்தாலும் வாக்கு தான் முக்கியம். குறிப்பாக ரெண்டாம் வீட்டு அதிபதியை வைத்துத்தான் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் தான் எப்படிப்பட்ட வழக்குகளையும் நீங்கள் உங்கள் வாத திறமையால் வெற்றி அடைந்து வாகை சூடி பெரிய அளவிலே நீங்கள் சாதனை படைக்கக்கூடிய அமைப்பாகும். அந்த வகையிலே நிச்சயமாக இரண்டாம் வீட்டு அதிபதியும் குருவும் புதனும் சாதகமாக இருந்தால் வழக்கறிஞர் தொழில் நீங்கள் கட்டாயம் சாதனை படைக்கலாம் என்பது தெளிவு. லக்னாதிபதி சுக்கிரனும் இரண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாயும் குருவும் புதனும் சேர்ந்திருந்தால் உடன் சூரியன் சம்பந்தம் இருந்தால் ஆடிட்டிங் தொழிலில் நீங்கள் கட்டாயம் சாதனை படைக்கலாம். சிஏ என்கின்ற படிப்பில் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். இன்றைய காலகட்டத்தில் மிக பெரிய அளவில் வருமானம் விடக்கூடிய தொழிலாகும் அது ஆடிட்டிங் தொழில் உள்ளது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். இந்த கிரக அமைப்பு, அதாவது சூரியனும் புதனும் வலிமையாக இருந்தால் ஆடிட்டிங்கில் நீங்கள் நிச்சயமாக சாதனை படைக்கலாம். உடன் சந்திரன் சம்பந்தம் பட்டால் மிக பெரிய அளவிலே உங்களுடைய புகழும் உங்களுடைய புத்திசாலித்தனமும் அறிவு கூர்மையும் பெரிய அளவிலே உங்களை கட்டாயம் பிரகாச வைக்கும் என்பதே அடிப்படை விஷயமாகும். அதே வேளையில் இரண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாயும் குருவும் சந்திரனும் சாதகமாக இருந்தால் வாத்தியார், அதாவது டீச்சிங் சம்பந்தப்பட்ட லெக்சரர், ப்ரொஃபஸர் என்ற கல்வித்துறையில் நீங்கள் சாதனை படைக்கக்கூடிய கல்வியில் நீங்கள் கட்டாயம் நீங்கள் ஈடுபடலாம். இரண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாயும் நாலாம் வீட்டு அதிபதி சனியும் சம்பந்தப்பட்டால் நிச்சயமாக நீங்கள் விவசாயத்துறையில் இறங்கலாம். அக்ரிகல்ச்சர் என்கின்ற படிப்பில் சாதனை கட்டாயம் படைக்கலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். உடன் சந்திரன் சம்பந்தப்பட்டால் மேனேஜிங், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் என்கின்ற உணவுத்துறை சம்பந்தமான தொழில் படை சாதனை படைக்கலாம். இன்று உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் மிக பெரிய அளவிலே வேலைவாய்ப்பு உள்ள தொழிலாக உணவுத்துறை அமைந்துள்ளது. அந்த துறையிலும் நீங்கள் நிச்சயமாக சாதனை படைக்கலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். நாங்கள் ஓரளவுக்கு ஒரு சில படிப்புகளை, எல்லா படிப்புகளும் நாங்கள் கூறிவிடவில்லை. முக்கியமாக பெரும்பாலான மாணவ மாணவிகள் இந்த மேற்கொண்ட துறைகளில் தான் சேர்கின்றார்கள். அதற்குண்டான கிரக அமைப்பை பற்றி விளக்கியுள்ளோம். இந்த அளவிலே உங்களுக்கு கிரக அமைப்பு இருந்து வலிமை பெற்றிருந்தால் மேலே சொன்ன வகையில் நிச்சயமாக நீங்கள் அந்த துறையை தேர்ந்தெடுத்து பெரிய அளவிலே சாதனை படைத்து எதிர்காலத்தில் தொழிலுக்குண்டான கல்வியை, தொழிலுக்குண்டான தொழில் மூலமாக வே வேலை செய்வதோ அல்லது சொந்தமாக தொழிலை செய்யக்கூடிய அமைப்போ உருவாக்கி கொண்டு மிகப்பெரிய சாதனை நீங்கள் கட்டாயம் படைக்கலாம். மேலே சொன்ன விஷயங்கள் நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் பார்த்து பயனடையலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாணவனையோ மாணவியோ படிக்க வைக்கும் என்றால் மிக பெரிய பொருளாதார செலவு ஆகும் என்பது இந்த காலத்தில் நாம் அனைவருக்கும் தெரியும். அது கல்லூரி தொகைகள், போய் வருகின்ற செலவுகள் அல்லது தங்கும் விடுதிகள் பணம் கட்டக்கூடிய சந்தர்ப்பங்கள் என்று பல வகையில் உள்ளது. அந்த ஜா சம்பந்தப்பட்ட ஜாதகத்தில் யார் மூலமாக அந்த மாணவன் படிப்பான் என்பதையும் நாம் இப்பொழுது விளக்கம் சொல்கின்றேன். அதையும் நீங்கள் தெரிந்து கொண்டால் அது உங்களுக்கு பயன்படும் என்று நாங்கள் நம்புகின்றோம். உதாரணமாக ரிஷபலக்னத்திற்குத்தான் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான ஒன்பதாம் வீடும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சனியும் சூரியனும் பிதிர்காரன் என்கின்ற சூரியனும் வலிமை பெற்றால் இந்த ஜாதகர் தந்தையின் மூலமாக தந்தையின் மூலமாக தந்தை உறவுகள் மூலமாக அவர் படிப்பதற்குண்டான பொருளாதார நிலையை அவர்கள் வழங்குவார்கள். குறிப்பாக தந்தையே சகலவிதமான பணத்தையும் கொடுத்து படிக்க வைப்பார் என்பது அடிப்படை விஷயமாகும். அடுத்தபடியாக நாலாம் வீட்டு அதிபதியான சூரியனும் மாத்தூர்காரன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் அந்த ஜாதகத்தில் வலிமை அடைந்திருந்தால் தாயின் மூலமாக அந்த மாணவர் கட்டாயம் தாயின் மூலம் பொருளாதாரத்தின் மூலமாக அந்த மாணவர் தனது படிப்பை கட்டாயம் வெற்றி தொடர்ந்து படித்து வெற்றி பெறுவார் என்பது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். ஆக தந்தைக்கும் தாய்க்கும் இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருக்க வேண்டும். அடுத்தபடியாக ஒரு சிலருக்கு தாயின் மூலமாகவோ தந்தை மூலமாக கூட முடியாமல் இருக்கலாம். ஐந்தாம் வீட்டு அதிபதியும் புதனும் வலிமை பெற்றிருந்தால் தாயினுடைய அண்ணன் தம்பிகள் அம்மான்காரன் என்று சொல்லக்கூடியவர்கள் மூலமாக அந்த ஜாதகர் படிப்பை தொடர்வார். அவர்கள் மூலமாக பொருளாதார வசதிகளும் பொருளாதார உதவிகளும் அந்த மாணவ மாணவிகளுக்கு கிடைக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். அடுத்தபடியாக பதினோராம் வீடும் சூரியனும் வலிமை பெற்றிருந்தால் அரசாங்கத்தின் மூலமாக அரசாங்கத்தினுடைய ஸ்காலர்ஷிப்பும் அரசாங்கத்தினுடைய உதவித்தொகையின் மூலமாக பதினோராம் வீட்டு அதிபதி குருவும் சூரியனும் வலிமையாக இருந்தால் அரசாங்கத்தின் மூலமாக உதவியின் மூலமாக அந்த படிப்பை நீங்கள் தொடரலாம் என்பது தெளிவு. உங்களுடைய ஜாதகத்தில் குரு வலிமையாக இருந்தால் பெரியவர்களுடைய குடும்ப பெரியவர்கள் மூலமாகவோ அல்லது செல்வந்தர்கள் மூலமாகவோ மற்ற மகான்களுடைய மூலமாக அவர்களுடைய மடத்தின் மூலமாக தங்கி படிக்கக்கூடியவர்கள் படி மடத்தின் மூலமாக தங்கி படிக்கக்கூடியவர்களும் உண்டு. அவர்கள் மூலமாக ஹாஸ்டலில் தங்கி படிப்பவர்கள் மூலமாக உண்டு. அவர்கள் மூலமாக உதவி கிடைத்து படிப்ப படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் சனி மட்டும் தனியாக வலிமை பெற்றிருந்தால் அந்த மாணவனோ மாணவியோ தன் உழைப்பால் பார்ட் டைம் என்கின்ற வேலையை செய்து கொண்டு பகுதி நேர வேலையை செய்து கொண்டு தானே சம்பாதித்து அவர்களே தனது படிப்பை மேற்கொண்டு படிப்பில் வெற்றியும் பெறுவார் என்பது அடிப்படை விஷயங்களாகும். இந்த விஷயங்களெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு பயன்படும் என்கின்ற நம்பிக்கையில்தான் இந்த விஷயத்தை நாம் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் சொல்கின்றோம். லக்னம் என்பது வேறு, ராசி என்பது வேறு என்பதை நாங்கள் அடிக்கடி சொல்கின்றோம். லக்னம் தெரியாதவர்கள் ரிஷபராசியாக இருந்தால் அவர்களும் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம், அவர்களுக்கும் உங்களுக்கு உதவும். மாணவ மாணவிகளும் பார்த்துக்கொள்ளலாம், நீங்கள் பெற்றோர்களும் பார்த்துக்கொண்டு இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருந்தால் இப்படித்தான் எதிர்காலத்தில் கல்வித்துறையில் உங்களுடைய குழந்தைகள் செல்வார்கள் என்பது அடிப்படையான விஷயங்களாகும். நன்றி, வணக்கம்.